சுவாமிமலை முருகனின் ஆறு படை வீடுகளில் நான்காவது படைவீடாக கருதப்படுகிறது. இங்குள்ள சுவாமிநாத சுவாமி கோயிலில் முருகப்பெருமான் சிவனுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக ஐதீகம். இதனால் அவர் சுவாமிநாதன் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. சுவாமிமலை ஒரு இயற்கையான மலை அல்ல, கருங்கற்களால் கட்டப்பட்ட மாடக்கோயில். கோயிலில் மூன்று பிரகாரங்கள் உள்ளன. அவை மலையடிவாரம், நடுப்பகுதி மற்றும் உச்சியில் அமைந்துள்ளன. அருணகிரிநாதர் சுவாமி மலையைப் பற்றி பல திருப்புகழ் பாடல்களை இயற்றியுள்ளார். 2023இல் டெல்லியில் நடைபெற்ற G20 மாநாட்டுக்காக சுவாமிமலையின் சிற்பிகளால் 28 அடி உயர நடராஜர் சிலை உருவாக்கப்பட்டது. முருக பக்தர்களுக்கு ஒரு புனித தலமாகவும் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாகவும் சுவாமிமலை விளங்குகிறது. Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.